வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, நீ என் பிள்ளை எனில் இதை முழுவதுமாக கேள். இது உன் முருகனின் ஆணை. இங்கு பலர் நான் தீவிரமான முருகன் பக்தர் என்று தன்னை பெருமையாக சொல்லிக் கொள்வார்கள். ஆனால் கஷ்டம் என வந்துவிட்டால் உடைந்து போய் புலம்புவார்கள். நான் எப்படி வாழ்க்கையை நடத்தப் போகிறேன், எல்லாம் கைவிட்டு போய்விட்டது, இருந்த வேலையும் போனது, வாழ்வாதாரமும் போய்விட்டது என்றெல்லாம் கண்ணீருடன் உருண்டு புரண்டு அழுது கொண்டு முருகன் சோதிக்கிறார் என்றோ கைவிட்டு விட்டார் என்றோ கலங்குவார்கள். ஆனால் உண்மை என்னவெனில், நான் ஒரு பொழுதும் உங்களை கைவிட மாட்டேன். என் பிள்ளைகளை ஜென்ம ஜென்மமாய் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்ற அப்பா நான். என் பிள்ளைகளுக்கு தாயும் நான். இப்படியாகத்தான் உனக்கு வருகின்ற கஷ்டங்களும் துன்பங்களும் உனக்கு ஒரு புதிய விஷயத்திற்கு அழைத்து செல்வதற்காகவே. நீ முகத்தை கழுவி சுத்தப்படுத்துவதைப் போலதான் உன்னை சுத்தப்படுத்துவதற்காக இப்போதுள்ள நிலைமை. இப்பொழுது நீ இருக்கும் இந்த நிலைமையை இன்னும் மேம்படுத்திக் கொள்வதற்காக தான் இந்த சூழ்நிலைகளை நான் உனக்கு தருகின்றேன். சிக்கல்களை நான் உனக்கு தருவது உன்னை சிக்க வைத்து வேடிக்கை பார்ப்பதற்கல்ல. அந்த சிக்கல்களை எல்லாம் களைந்து நீ வெற்றி அடைவதை பார்ப்பதற்காகவே. நீ இப்பொழுது காணும் இந்த துன்பங்களும் துயரங்களும் உன்னை மண்ணோடு மண்ணாக ஆக்கி விடுவதற்கல்ல. நீ இந்த மண்ணை ஆளப் போவதை நான் பார்ப்பதற்காகவே. அதற்காகவே உன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கின்றேன். உன் தகுதியை மேலோங்க வைக்கப் போகிறேன். இதையன்றி வேறு எந்த விதமான துன்பமும் உன்னை நெருங்க இயலாது. எனது அனுமதியின்றி எவரும் உன்னை நெருங்கவும் விடமாட்டேன். தைரியமாக இரு, தன் நம்பிக்கையோடு இரு. கெடுதல் நடப்பதற்கு இடம் கொடுத்துவிட்டால் பிறகு நான் தகப்பன் என்று எதற்காக இருக்கிறேன்? வெறுமனே உன்னை உயர்த்தி பார்ப்பதற்காக மட்டும் இத்தனை துன்பங்களையும் நான் தரவில்லை. இதையும் தாண்டி நீ பல சபதங்களை ஏற்றிருக்கிறாயே. உன் மனதளவில் எத்தனை சபதங்களை வைத்து இருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். அத்தனை வைராகியத்தையும் நான் நிறைவேற்றி தருவேன். அதற்காக தான் உன்னை நான் தயார்படுத்தி கொண்டிருக்கின்றேன்.
உன்னை வெறுத்து ஒதுக்கியவர்கள் மத்தியில், உன்னை இழிவாக பேசியவர்கள் மத்தியில், நீ எல்லாம் எங்கே வளரப் போகிறாய் என்று ஆங்காரத்தோடு பேசியவர்கள் மத்தியில், உன்னை வீழ்த்தி பார்க்க மந்திரத்தையும் தந்திரத்தையும் செயல்பட செய்தவர்கள் மத்தியில் அனைவரும் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை உயர்த்தப் போகின்றேன். இது தெரியாமல் கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய். நம்பிக்கையோடே இரு. யாமிருக்க பயமேன்? வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.